Praise the Lord. முப்பத்தி மூன்றாவது உபவாச நாளில உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா நாற்பத்தி ஐந்து பதினேழாவது வசனத்துல, இஸ்ரவேலோ கர்த்தராலே நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவான், நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள். தேவனாகிய கர்த்தர் நாம ஒரு நாள் வெட்கப்பட்டு கலங்கி நிற்பதை விரும்புவதில்லை. அதனாலதான் கர்த்தர் சொல்கிறார், என்றென்றைக்கும் சதா காலங்களிலும் நீங்க வெட்கப்படுவதில்லை, கலங்கி போவதில்லை. இந்த ஏசாயா நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரத்தில் கனியை குறித்ததான, கற்பத்தின் கனியை குறித்ததான பனிரெண்டு ஆசீர்வாதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏசாயா நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். அடுத்து மூன்றாவது வசனத்தில், உன்னை பேர் சொல்லி அழைக்கிற கர்த்தர் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு. நான்காவது வசனத்தில், வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை தருகிறார், ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களை தருகிறார். அப்ப இந்த வசனங்களை வாசிக்கும் போது முதலாவது கர்த்தர் எனக்கு முன்பதாக செல்கிறார், ரெண்டு கோணலானவைகளை செவ்வையாக்குகிறார், மூணாவது என்னை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர் என்று அறிந்து கொள்ள, நான்காவது வெண்கல கதவுகளை உடைக்கிறார், ஐந்தாவது இருப்பு தாழ்பால்களை முறிக்கிறார், ஆறாவது அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களை தருகிறார். ஏழாவது ஆசீர்வாதமாக ஏசாயா நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல, பூமி திறவுண்டு ரட்சிப்பின் கனியை தந்து நீதியும் கூட விளைவதாக. ஏழாவது ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். பூமியை திறந்து ரட்சிப்பின் கனியை கொடுக்க முடியும்னா உங்க கர்ப்பப்பையை திறந்து உங்க கரு கனிங்கிற ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தர முடியும். இந்த ஏழாவது ஆசீர்வாதத்தை அறிக்கை பண்ணுங்க. எட்டாவது ஆசீர்வாதம் பத்து பதினொன்னு பன்னிரெண்டு வசனத்துல சொல்லப்பட்டது போல அவர் ஜெனிப்பிக்கிறவர் எட்டாவது ஆசீர்வாதம். ஒன்பதாவது அவர் உருவாக்குகிறவர், பத்து அவர் சிருஷ்டிக்கிறவர். பதினோராவது ஆசீர்வாதமாக பன்னிரெண்டாவது ஆசீர்வாதமாக ஏசாயா நாற்பத்தி ஐந்து இருபத்தி நான்காவது வசனத்துல இஸ்ரவேலின் சந்ததியாகிய யாவரும் கர்த்தருக்குள்ள நீதிமான்களாக்கப்படுவார்கள், கர்த்தருக்குள்ள மேன்மை பாராட்டுவார்கள். பதினோராவது ஆசீர்வாதம் உங்க சந்ததி கர்த்தருக்குள்ள நீதிமான்களாக்கப்படுகிற சந்ததி, கர்த்தருக்குள்ள மேன்மை பாராட்டுகிற சந்ததி பன்னிரெண்டாவது ஆசீர்வாதம். இந்த பன்னிரெண்டு ஆசீர்வாதங்களை ஏசாயா நாற்பத்தி ஐந்து கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை அறிக்கை செய்து ஜெபிங்க. இயேசு நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். நீங்க வெட்கப்படுவதில்லை, கலங்குவதில்லை. இயேசு நாமத்துல உங்களை ஆசீர்வதிக்கிறோம். ஆமேன், ஆமேன்.